ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியான ஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயः பிரதீபः. பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமः. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சசுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அடுத்தது பதினெட்டாவது அத்தியாயத்தில் எழுபத்தாறு, எழுபத்தி ஏழு, எழுபத்தெட்டு மூன்று ஸ்லோகங்கள். ராஜன் சம்ஸ்மிருத்ய சம்ஸ்மிருத்ய சம்வாதம் இமம் அத்புதம் கேசவ அர்ஜுனயோஹோ புண்ணியம் ரிஷ்யாமி ச முகுர்முகு. ராஜன் சம்ஸ்மிருத்ய சம்ஸ்மிருத்ய சம்வாதம் இமம் அத்புதம் கேசவ அர்ஜுனயோஹோ புண்ணியம் ஹிருஷ்யாமி ச முகுர்முகுஹ. தஸ்ச சம்ஸ்மிருத்ய சம்ஸ்மிருத்ய ரூபம் அத்யத்புதம் ஹரேஹ விஸ்மயோ மே மகான் ராஜன் ஹிருஷ்யாமி ச புனஃ புனஹ. தஸ்ச சம்ஸ்மிருத்ய சம்ஸ்மிருத்ய ரூபம் அத்யத்புதம் ஹரேஹ விஸ்மயோ மே மகான் ராஜன் ஹிருஷ்யாமி ச புனஃ புனஹ. யத்ர யோகேஸ்வர கிருஷ்ணः யத்ர பார்த்தோ தனுர்தரः தத்ர ஸ்ரீர்விஜயோ பூதிர் த்ருவாநீதிர்மதிர்மம. யத்ர யோகேஸ்வர கிருஷ்ணோ யத்ர பார்த்தோ தனுர்தரः தத்ர ஸ்ரீர் விஜயோ பூதிர் த்ருவாநீதிர்மதிர்மம. இந்த மூன்று ஸ்லோகத்திலையும் சஞ்சயன் தன்னுடைய அபிப்பிராயத்தையும் தனக்கு ஏற்பட்ட சந்தோஷத்தை பற்றியும் மகிழ்ச்சியையும் ராஜன் திருதராஷ்டிரன் கிட்ட பகிர்ந்துக்கிறார். அதாவது கேசவ அர்ஜுனயோஹோ, கேசவனுக்கும் அர்ஜுனனுக்கும் நிக நிகழ்ந்த இமம் புண்ணியம் அத்புதம் சம்வாதம், நிகழ்ந்த இந்த புண்ணியதா புண்ணியமானதும் புண்ணியம் நிறைந்ததானதும் அற்புதமான சம்பாஷணையை சம்ஸ்மிருத்ய சம்ஸ்மிருத்ய நினைந்து நினைந்து முகுர் முகுகு மேலும் மேலும் ஹிருஷ்யாமிச்ச மகிழ்கிறேன். இவர் வந்து பார்த்ததெல்லாம் வரிசையாக தான் சொல்லிட்டு வர்றார். ஆனால் எல்லாம் சொல்லி முடிச்சாச்சு. அர்ஜுனன் சொல்லிட்டான், என்னோட என்ன அது கரிஷ்ய தவ வச்சனம், உன்னுடைய வார்த்தைகளை மாறாமல் கேட்கிறேன், மோக நடத்தரித்து மதிமயக்கம் நாசமடைந்தது அப்படின்னு சொன்ன பிறகு இந்த அவள் முடிச்சு விட்டா. அவள் ரெண்டு பேரும் சண்டை போகிறதுக்கு ஆர்கனைஸ் பண்ணிட்டு அம்பரா துணியெல்லாம் எடுத்து முதுகில் கட்டினுட்டான், காண்டிபத்தை எடுத்து கையில் பிடிச்சுட்டான் அப்படின்னு சொன்னால், அதுக்கப்புறம் அந்த சீனை பற்றி இத்தனை நாழியா வரிசையாக சொல்லிட்டு இருக்கார் இல்லையா திருதராஷ்டிரன் கிட்ட. அதுக்கப்புறம் தன்னுடைய அபிப்பிராயம் என்ன, தனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருந்து தெரியுமா, நான் தான் பார்த்தனாக்கும், இது எல்லாத்தையும் திருதராஷ்டிரனுக்கு சொல்லிட்டு தான் இருக்கா போல. திருதராஷ்டிரனுக்கு இது தெரியாது. அதனால சஞ்சயன் இதை பார்த்துட்டு திருதராஷ்டிரனுக்கு ஒரு ஒருத்தனா சொல்லிட்டு இருக்கான். அதனால சொல்லும் பொழுது அவர் என்ன சொல்றாரு, இந்த இமம் புண்ணியம் அத்புதம் சம்பாஷணம், இந்த அற்புதமான சம்பாஷணை கேசவனுக்கும் அர்ஜுனனுக்கும் நடந்த இந்த சம்பாஷணையை நினைத்து நினைத்து சம்ஸ்மிருத்திய சம்ஸ்மிருத்திய முகுர் முகுகு எனக்கு மீண்டும் மீண்டும் ரொம்பவும் மகிழ்கிறேன், மகிழ்ச்சியாக இருக்கிறது. என்ன அற்புதம், பெரிய வியாசம், அதாவது ஆச்சரியப்படத்தக்கத்துல இருக்கு. அப்புறம் ராஜன்னு இன்னொன்னு கூட கேளு, ஹரேஹே ஹரியனுடைய தத் அதி அத்புதம், அந்த அதி அற்புதமான ரூபம் உருவம் என்னது, விஸ்வ விஸ்வரூப தரிசனம் காட்டினாரா, அதுக்கப்புறம் அதில் எல்லாத்தையும் ஒள்ள அடங்கி எல்லாம் ஒன்று ஒன்றா வாய்க்குள்ளே போச்சா, அதெல்லாம் பார்த்துட்டு வெகு அற்புதமான ரூபம் ச உருவத்தையும் சம்ஸ்மிருத்திய சம்ஸ்மிருத்திய நினைந்து நினைந்து எனக்கு மகான் விஸ்மயா பெரியதொரு வியப்பு உண்டாகிறது. புனஃ மீண்டும் மீண்டும் ரிஷ்யாமிச்ச மகிழ்ந்து மகிழ்ச்சியும் கொள்கிறேன். ஏன்னு சொன்னா முதல்ல இதுக்கு முன்னாடி எழுபத்தாறாவது ஸ்லோகத்துல என்ன சொன்னாரு, அந்த சம்பாஷணையை கேட்டு கேட்டு எனக்கு மகிழ்ச்சி வருது அப்படின்னு சொன்னார், அந்த கான்வர்சேஷன். அதுக்கப்புறம் அடுத்த ஸ்லோகத்துல எழுபத்தி ஏழாவது ஸ்லோகத்துல விஸ்மயமான ரூபம், பெருமாளுடைய தேஜோமயமான ரூபம், பெரிய வாயி, இத்தனை பெரிய தலை, இதுக்குள்ள என்னெல்லாமோ போயிட்டே இருக்குது, போறதே தவிர ஒண்ணு கூட திரும்பி வரவே இல்லை, அப்படியே அப்படியே மயிர் கூச்சல் எரியறது. அர்ஜுனனுக்கே பயமா இருக்குது, அவன் சண்டையில பக்கத்துல நின்றுட்டு இருக்கான். ஆனா சஞ்சயர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, ஆமா மாளிகையோட வாசல்ல அரண்மனையோட வாசல்ல உட்காந்து இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. பார்த்துட்டு இருக்கிறத திருதராஷ்டிரனுக்கு தான் ஒன்றும் தெரியாது, தலையை சாய்ச்சிக்கிட்டு இருக்கணும். அப்போ இதை தான் பார்த்ததெல்லாம் சொல்லிட்டு வெகு அற்புதமான உருவம், பெருமாளுடைய அந்த திவ்யமான ரூபம் இருக்கே, அதை நினைச்சு நினைச்சு பார்த்து பார்த்து சம்ஸ்மிருத்திய சம்ஸ்மிருத்திய நினைச்சு நினைச்சு மே மகான் விஸ்மயா, மகான் என்ன சொன்னா பெருசு பெருசு, பெரிய அளவுல விஸ்மயம் ஆச்சரியமா இருக்குது, வியப்பு இருக்கிறது. புனஃ மீண்டும் மீண்டும் ரிஷ்யாமிச்ச மகிழ்ச்சியும் கொள்கிறேன். ஹரியனுடைய அந்த அற்புதமான ரூபம் உருவத்தை பார்த்து மகிழ்ச்சி இருக்கிறேன். ஒரு ஸ்லோகத்துல என்ன மகிழ்ச்சி இருக்குது, கேசவ அர்ஜுன யோகோ, கேசவனுக்கும் அர்ஜுனனுக்கும் நடந்த சம்பாஷணை, அந்த கான்வர்சேஷன், அந்த கான்வர்சேஷன் பேசினது கா காது கேட்டு சந்தோஷமா இருக்கு. அப்புறம் வியப்புத்தக வியக்கத்தக்கவாகன என்ன ஒரு உருவம், அந்த பெரிய உருவத்தை பார்த்து பார்த்து கண்ணால பார்த்ததும் எனக்கு பெரிய மகிழ்ச்சியா இருக்குது, காதால கேட்டதும் மகிழ்ச்சியா இருக்குது அப்படின்னு சொல்றார். அடுத்தது அவரோட என்ன முடிவு என்ன, எத்தனை யோகேஸ்வர கிருஷ்ணா, எத்தனை எத்தனை யோகேஷ் கிருஷ்ணோ. ஏன் கிருஷ்ணோன்னு ப்ளூரல்ல சொல்றாருன்னு சொன்னா இவர் ரெண்டு பேருமே நரநாராயணன் இல்லவா, அதனால ஒரு கிருஷ்ணன் கிருஷ்ணனோட சேர்ந்த இன்னொரு கிருஷ்ணன் அப்படின்னு சொல்ற மாதிரி எத்தனை யோகேஸ்வர கிருஷ்ணோ எத்தனை பார்த்தோ தனுர்தரா.
யோகேஸ்வரனாகிய ஸ்ரீகிருஷ்ணன் இருக்கிற இடத்துலையும் அவனோட சேர்ந்த என்ன தனுர்தரஹா கையில வில்லாளியான சவ்யசாட்சியான அர்ஜுனனும் எங்கே இருக்கிறார்களோ அந்த இடத்தில் தத்திர ஸ்ரீ, ஸ்ரீன்னு சொன்னால் ஆறு விதமான ஸ்ரீ, மங்களம் என்ன ஐஸ்வர்யம், மன அமைதி எல்லாமே கிடைக்கும். மங்களமும் தத்ர ஸ்ரீ விஜயா வெற்றியும், பூதிகி பெருமையும், துருவா நிச்சயமாக நீதியும் கிடைக்கும் என்பது என்னுடைய மே மதிஹி, இது என்னோட கொள்கை. இப்போ இந்த ஒன்றரை மணி நேரமாக இந்த கான்வர்சேஷன் பெருமாளுக்கும் கேசவ அர்ஜுனனுக்கு நடந்த இந்த சம்பாஷணையை சம்வாதத்தை கேட்ட பிறகு மே மதிஹி என்னோட மதி என்ன தெரியுமோ தீர்மானமான கொள்கை என்னன்னு கேட்டால், ஸ்ரீகிருஷ்ணரும் பார்த்தனும் எந்த வ எங்கே இருக்கிறாளோ அந்த இடத்துல தான் வெற்றி என்கிற ஸ்ரீயும் விஜயம் என்கிற ஸ்ரீ, ஸ்ரீ என்று சொன்னால் என்ன சிறப்பு, அந்த எல்லா சிறப்பும் எத்தனை யோகேஸ்வர கிருஷ்ணா எங்கே இருக்கிறார்களோ அங்கேதான் ஸ்ரீ. ஸ்ரீன்னு சொன்னால் மங்களம், விஜயா என்ன வெற்றி, பூதி என்றால் பெருமை, அப்புறம் என்ன துருவா திருதிர், திருதிர் என்ன சொன்னால் திருதிர் மே மதிஹி அப்படின்றது அங்கே நீதியும் கிடைக்கும், மங்களமும் வெற்றியும் விஜயமும் நிச்சயமாக கிடைக்கும் என்பது என்னுடைய கொள்கை அப்படின்னு சொல்லி இந்த அத்தியாயத்தை தலை கட்டுறார். இதில் என்ன முக்கியமான விஷயம்னு சொன்னால், சஞ்சயனுக்கு வியாசரோட அனுகிரகத்தினால கிடைத்த அந்த திவ்யம் ததாமி ஞானக்கண் என்ன பண்ணிட்டு ஒரு விஷயங்கள் விடாம திருதராஷ்டிரனுக்கு சொல்லறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அவர் எல்லாத்தையும் கேட்டு முடிச்ச உடனே பெருமாளோட அதி அற்புதமான உருவத்தை பார்த்து மனம் மகிழ்ச்சி கொடைய அடையிறது, ஏன்னா கண்ணால் பார்த்ததுனால. அப்புறம் கேசவ அர்ஜுன அர்ஜுனனுக்கும் ஸ்ரீகிருஷ்ணருக்கும் நடந்த சம்வாதம் கான்வர்சேஷன், நிறைய விஷயத்த பேசின்னு தானே இருந்தா. நிறைய சில கொஞ்ச நாள் தான் ஒரு பெருமாளோட அதி அற்புதமான ரூபம் கிடைச்சது. பாக்கி நேரத்தில் என்ன பண்ணா நிறைய பேசின்னு தான் இருந்தா. அப்படின்னா அந்த பேச்சு எனக்கும் தான் காது கேட்டது இல்லையா? அந்த பேச்சை கேட்டத சந்தோஷமும் அந்த அதி அற்புதமான உருவத்தை பார்த்த சந்தோஷமும் என்னோட மனசில் எப்படி இருக்கு, நிரம்பி வழியிறது. அதனால் என்ன எனக்கு ஒரு முடிவு கிடைச்சதுக்கு, முடிவு நான் என்ன முடிவு எடுத்திருக்கேன், என்ன முடிவு என் மனசில் வருது அப்படின்னு கேட்டால், கிருஷ்ணரும் அர்ஜுனனும் எங்கே இருக்காளோ அங்கே தான் வெற்றி நிச்சயம் அப்படின்றது என்னோட கொள்கை அப்படின்னு திருதராஷ்டிரனுக்கு சொல்லி கொடுக்குறார். அப்புறம் இந்த ஸ்லோகத்தை அடுத்த ஸ்லோகத்தில் நம்ம என்ன பார்க்கலாம், இந்த ஸ்லோகத்தோட என்ன விஷய சுருக்கம், அத்தியாயத்தோட விஷய சுருக்கம் அதெல்லாம் பார்க்கலாம். அதுக்கப்புறம் பெருமாள் இன்னும் என்ன சொல்கிறார் அப்படின்றதையும் நம்ம சிறப்பாக தெரிஞ்சுக்கலாம். இதி ஸ்ரீ மகாபாரதே சதசாகஸ்ரீயாம் சம்ஹிதாயாம் வையாசிக்யாம் பீஷ்ம பர்வணி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சுரு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீகிருஷ்ணார்ஜுன சம்வாதே மோக்ஷசன்யாச யோகோ நாம அஷ்டதசோऽಧ್ಯಾಯः. ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.